அனைத்து ஆன்மநேய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்க வேண்டும், சொல்லும் உயர்வாக இருக்க வேண்டும், செயலும் உயர்வாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் காகபுஜண்டர் குரு அவர்கள் நற்பவி என்கின்ற மந்திரத்தை சொன்னார்கள். நற்பவி நற்பவி நற்பவி. நல்ல பவித்திரமான உயர்ந்த சிந்தனைகளை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனைகளையும் செயல்களையும் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நற்பவி என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மந்திர சொல்லை சொன்னார். இதை அடிப்படையில் நாம் கடைபிடித்து வர வேண்டியது அனைவருக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் நல்லறிவு பெற்று நல்ல நலத்துடனும் வளத்துடனும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எவர் ஒருவர் ஆதி சிவமும் சக்தியும் ஒன்று சேர்ந்து ஞானமாக விளங்குகின்ற ஆதிமகா சர்க்குருவின் சன்மார்க்கத்தை நோக்கி போகின்றவர்கள், அவர்கள் தன்னுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் அந்த குருவின் வழிபாடாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதாவது ஆதி சிவத்தையும் ஆதி சக்தியையும் வணங்குவதற்கு ஒப்பான செயலாக இருக்கும் என்று வேண்டிக்கொண்டு, இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு அவ்விதமாக செயல்படுவார்கள். இதுவே உன்னத ஞானத்தின் தன்மையாகும். இதுவே குரு வழிபாட்டின் உண்மையான நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த வகையில் ஒவ்வொருவரும் ஆதி சிவமும் சக்தியையும் வழிபாடு செய்கின்ற ஒரு விஷயமாக குருவின் தன்மையில் இருந்து இயங்குவதாக இருந்து இவ்விதமாக ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எண்ணங்களும் இவ்விதமாக இருக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தெய்வங்களின் சன்னிதானம், சக்கரங்களில் தியானம், மணிப்பூரக முத்திரை என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வகையில் ஏற்கனவே மூலாதாரம், சுவாதிட்டானம் சக்கரங்களை பற்றி நாம் பார்த்தோம். இப்பொழுது நாபிக்கமலத்திற்கு அருகில், மிக அருகில், அதன் மேல் பகுதியில் நம்மளுடைய விஷ்ணு மண்டலமானது இருக்கின்றது. அங்கே மகாலட்சுமியும் வீற்றிருக்கின்றார். இந்த வகையில் இந்த தெய்வங்களை நாம் வணங்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையே தியானமாகும். இந்த இடத்தை நாம் கவனம் வைத்து தியானிக்கின்ற போது நாம் வைகுண்டநாதனை வணங்குவதற்கு ஒப்பான ஒரு செயலாக இருக்கின்றது. இந்த இடத்தில் கவனம் வைத்து நாம் சொல்கின்ற மந்திரத்தை சொல்லி வர வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லுகின்ற போது இந்த மணிப்பூரக சக்கரத்தை இயக்க வேண்டிய முத்திரையையும் செய்ய வேண்டும். இந்த நாபி கமலம் என்பது தொப்புள் பகுதி என்று சொல்கின்றேன். இங்கேதான் மணிப்பூரக சக்கரம் இருக்கின்றது. இந்த இடத்தில் மாதங்கி முத்திரையை வைத்துக்கொண்டு இந்த படத்தில் காட்டியுள்ளபடி மாதங்கி முத்திரையை வைத்துக்கொண்டு சுவாசத்தை நல்லா மேலும் கீழுமாக இழுத்துவிட்டு ஒரு 4-5 முறை நல்ல மூச்சு காற்றை மேலும் கீழுமாக இழுத்துவிட்டு பிறகு இப்பொழுது சொல்லுகின்ற மந்திரத்தை சொல்லி வாருங்கள். மிக சிறப்பான ஒரு தன்மையாக நம்மளுடைய மணிப்புர சக்கரம் இந்த முத்திரையோடு இந்த மந்திரங்களையும் சொல்லுகின்ற போது இந்த சக்கரமானது இயங்கி அழகாக நமக்குள் ஒரு அருளாற்றலை மேம்பட செய்யும். இப்பொழுது மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் வம் மகாராய நமச்சிவாய நமோ நமக என்று இந்த மந்திர சொற்களை நாம் சொல்லி வருகின்ற போது இது ஒரு அற்புதமான மணிப்பூரக சக்கரத்தை இயக்குகின்ற ஒரு ஒரு வழிபாடாக இருக்கின்றது. இதன் மூலமாக வைகுண்டநாதனாக இருக்கக்கூடிய திருமாலும் மகிழ்ந்து நமக்குள் இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாருக்குள்ளும் இந்த பஞ்சாட்சர மந்திரத்துக்குரிய பஞ்சமூர்த்திகள், அதாவது 5 மூர்த்திகள் நம்முள் இருந்து இயங்குகின்றார்கள், இயக்குகின்றார்கள் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கின்றது. இந்த வகையில் நாம் பிரம்மதேவனையும் விநாயகப் பெருமானையும் வணங்கி, பிரம்மதேவனை வணங்கி இப்பொழுது இரத்த ஓட்ட மண்டலத்துக்கு அதிபதியாகிய மகாவிஷ்ணுவை நாம் இப்பொழுது இவ்விதமாக வணங்க வேண்டும். பூமி தத்துவத்தின்படி பிரம்மதேவனை வணங்கிவிட்டோம். இப்பொழுது நம்ம உடம்பிற்குள் ஓடுகின்ற இரத்தத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை இந்த வகையில் வணங்கி அவரை நாம் மரியாதை செய்கின்ற பொழுது நாம் நம்மையே வழிபாடு செய்வதாக ஆகின்றது. ஒவ்வொரு மூர்த்திகளும் நம்முள்ளே இருந்து இயங்குகின்றார்கள். அவர்களை வணங்குவதன் பொருட்டு நாம் நம்மை வணங்க வேண்டும். நம்மை நாம் வணங்க வேண்டும் என்பது நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது. இந்த அடிப்படையில் யோகா அபியாசங்களை நாம் செய்த அவசியமாகிறது. யோகா அபியாசங்கள் என்பது வெறும் ஆசனங்கள் மட்டுமல்ல. ஆசனங்களுடன் முத்திரைகள் செய்ய வேண்டும். பிராணாயம் நாடி சுத்தி செய்து, பிராணாயம் செய்து, பிறகு தியானம் செய்து, அதுக்கப்புறம் குண்டலினி யோக தவம் செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் சேர்ந்த கலைக்கு பேரு தான் யோகக்கலை. இந்த யோகம் என்பது உடலும் உயிரும் மனமும் ஒன்றிணைகின்ற போது நமக்குள் ஆறாவதாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மா என்கின்ற அருட்பெருஞ்சோதி நம்முள் இருந்து நம்மளுடைய உடலோடு உயிரோடு மனமோடு ஒன்றிணைந்து சிறந்த யோகமாக விளங்கிவிடும். இந்த யோகத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கின்ற போது ஒரு முடிந்த வரையில் எவ்வளவு நேரம் நாம் அவ்விதமாக இருக்க முடியுமோ அவ்வளோ இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இது நமக்குள் ஒரு பேராற்றலை வளர்க்கும் என்பது எந்த விதமான ஐயமும் வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம்.